வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும். இன்றைய தினம் வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி தான் காண இருக்கின்றோம். ராணி வேலுநாச்சியார் பதினெட்டாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் சிவகங்கை பகுதியின் ராணி மற்றும் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடிய பெண். விடுதலை போராட்ட தலைவி இவரே இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ஆவார். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் சமஸ்தான மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாளுக்கு ஒரே பெண் மகளாக பிறந்தார் வேலுநாச்சியார். ஆண் வாரிசு போல வளர்க்கப்பட்டார். ஆயுதம் பயிற்சி பெற்றார். பல மொழிகளில் கற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கை சீமை மன்னர் முத்துவடுகநாத தேவருக்கு மனைவியானார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் ஐரோப்பியரின் படையெடுப்பால் கணவரை இழந்த வேலுநாச்சியார் நாட்டை மீட்டெடுக்க காத்திருந்தார். இந்த படையெடுப்பை எதிர்க்க நினைத்த வேலுநாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி ஐதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கினார். வேலுநாச்சியாரின் உருது மொழி திறமையைக் கண்டு ஆச்சரியப்பட்ட ஐதர் அலி உதவிகள் பல செய்வதாக உறுதியளித்தார். எட்டாண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார். மருது சகோதரர்களின் பெரும் முயற்சியினால் சிவகங்கை மக்களை ஒன்று திரட்டி ஒரு எதிர்ப்பு படை ஒன்றை உருவாக்கப்பட்டது. வேலுநாச்சியார் மற்றும் மருது சகோதரர்களே இப்போராட்டத்துக்கு தலைமை தாங்கினர். வேலுநாச்சியார் திருப்பத்தூர் படைக்கு நன்னியம்பலம் மற்றும் சேதுபதி அம்பலம் என்ற கள்ளர் தலைவர்களை தலைமை ஏற்க செய்தும், காளையார் கோவில் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்களை தலைமையேற்க செய்தார். நன்னியம்பலம் தலைமையில் மூவாயிரம் படை வீரர்கள் எட்டு பீரங்கிகளுடன் திருப்பத்தூர் கோட்டையை கைப்பற்றினர். வேலுநாச்சியாரை மீண்டும் ஆட்சியில் அமர இவர்கள் முக்கிய பங்காற்றினர். சிவகங்கை பிரதானி தாண்டவராய பிள்ளை ராணி வேலுநாச்சியாருக்காக ஐதர் அலி அவர்களுக்கு எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டு தேதியிட்டு அனுப்பிய கடிதத்தில், ஆற்காடு நவாப் ராமநாதபுரம் சிவகங்கை ஆகிய தன்னரசுகளை ஆக்கிரமித்து அழிவை ஏற்படுத்தி வருகிறார். அங்கிருந்து தப்பி வந்த நான் கள்ளர் தலைவர்களுடன் காடுகளில் தங்கி கிளர்ச்சியை தொடர்ந்து வருகிறேன்.
இந்த முயற்சியால் எனக்கு யார் உதவி செய்தாலும் இன்னும் சிறந்த சாதனைகளை ஏற்ற முடியும். ஆகையால் தங்கள் ஐயாயிரம் குதிரை வீரர்களை ஐயாயிரம் போர் வீரர்களை அனுப்பி வைத்தால் அவர்களது படி செலவை நானே ஏற்றுக்கொண்டு அவர்களுடன் இணைந்து இந்த இரு சமஸ்தானங்களையும் மீட்டு கைப்பற்ற இயலும். அத்துடன் மதுரை படைகளை அனுப்பி வைத்து அந்த சீமை முழுவதும் எதிர் நடவடிக்கைகளை தொடங்கி வைக்கவும் இயலும். அங்குள்ள பாளையக்காரர்களுக்கு நமக்கு ஒத்துழைப்பு நல்வார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு படை திண்டுக்கல்லிலிருந்து சிவகங்கை நோக்கி புறப்பட்டது. ஹைதர் அலி ஐயாயிரம் குதிரை வீரர்களையும் ஐயாயிரம் போர் வீரர்களையும் பீரங்கி படை ஒன்றையும் அனுப்பி வைத்தார். படை வைகை ஆற்றின் வழியில் சோழவந்தானையும் பிறகு சிலைமானையும் அதன் தொடர்ச்சியாக திருப்புவனம், முத்தேனந்தல் நகரங்களை வென்ற பிறகு கடைசி யுத்தமாக மானாமதுரை நகரத்தில் போர் பயிற்சி பெறாத மக்களின் துணை கொண்டு அந்நிய பரங்கியர்களை வெற்றி கொண்டார். அதன் பிறகு ராணியின் தோரணையோடு ராணி வேலுநாச்சியார் படை வீரர்கள் புடைசூழ விழா கோலம் பூண்ட வேலுநாச்சியார் அதன் பிறகு சிவகங்கை சீமையின் முதல் ராணியாக முடிசூடப்பட்டார். நன்றி, வணக்கம் உறவுகளே.